ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இருக்கிற இடம் யாருடைய பெயரில் இருக்குது அப்படின்னு நம்ம ரொம்பவே சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். வாடகைக்கு இருந்தாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருதாக இருந்தாலும் அந்த வீடு யார் பேரில் இருக்குது, அந்த லேண்டு யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நீங்கள் ரொம்பவே சுலபமாக நீங்கள் கற்றுக்கலாங்க. இதுக்காக நம்ம வந்து இ சென்டர், அதாவது சேவை மையம் போகணுன்ட்டு அவசியமே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய கூகுள் மேப் அப்படிங்கிறத ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இருக்கிற லொக்கேஷன் இல்லை நீங்கள் யார் வீடையாவது நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படிங்கிறத அந்த இடத்த நீங்கள் தெளிவாக நீங்கள் அந்த கூகுள் மேப்பில் ஜூம் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சேட்டலைட் வச்சுக்கோங்க. சேட்டலைட்டில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாவே அந்த கிளியராக தெரியும். ஸோ சேட்டலைட்டில் வச்சுக்கோங்க. சேட்டலைட் வச்சுட்டு ஸோ நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஜூம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பில்டிங்கு என்ன ஷேப்பில் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த லொக்கேஷன் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருப்பீங்க. அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சதுக்கப்புறம் நீங்கள் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் villagemaster dashboard அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக தெரிகிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே செலக்ட் டிஸ்ட்ரிக்கு அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கோங்க. டிஸ்ட்ரிக் எது, தாலுக்கா எது, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன ஊர் அப்படிங்கிறது அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே வந்து நீங்கள் கொடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் இருக்கிற கரண்ட் பிளேஸ் லொக்கேஷன் அதனுடைய டேட்டா மட்டும்தான் நீங்கள் என்ட்ரி பண்ண போகிறீங்க. ஸோ என்ட்ரி பண்ணிவிட்டு ஏன் அப்படின்னா அதை நீங்கள் என்ட்ரி பண்ணால் தான் கீழே ஒரு மேப் உங்களுக்கு ஒரு வியூ ஆகும். அந்த நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கூகுள் மேப்பு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். என்னென்ன நம்பர் இருக்குது, இப்போ ஒவ்வொன்றா ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு லேண்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க அப்படின்ட்டு ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் இருக்கிற லொக்கேஷன் ஏற்கனவே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்போம். அந்த லொக்கேஷனில் இருக்கிற அந்த பிக்சரும் அந்த அந்த லேண்டோட பிக்சரும் இப்போ இதை villagemaster dashboardல ஓப்பன் பண்ண அதுவும் வந்து சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சேமாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு eservice அகைன் மறுபடியும் க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு eservice அப்படின்னு அந்த க்ரோம் ப்ரௌசரில் டைப் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டாக தெரிகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டாக தெரிகிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்கள் பார்வையிட அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தபடியான பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் மாவட்டம் எது, வட்டம் எது அப்படின்ட்டு அவங்க என்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க. நீங்கள் ஸோ இதில் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் தெளிவாக எந்த கிராமம் எந்த வட்டம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் நீங்கள் இங்கே கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல பட்டா சிட்டா விவரங்கள் அப்படின்ட்டு நமக்கு அந்த நம்பர் தான் தெரியும். புல எண் அப்படின்னு நம்பர் தான் தெரியும். நூற்றி பதிமூணா நூற்றி பதினஞ்சா இல்லை ஐநூறா என்னன்ட்டு அந்த மேப்பில் ஜூம் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நம்பர் இருக்கும், ஒரு மூணு டிஜிட் நம்பரு. அந்த நம்பர் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே ஊரகம் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல புல எண் என்ன நம்பர் அப்படின்ட்டு இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இதில் உட்பிரிவு எண் வந்து ரெண்டு அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கேப்ஷா கொடுத்துருப்பான், ஒரு ஆறு டிஜிட் கேப்ஷா கொடுத்துருப்பான். அந்த கேப்ஷாவை இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. பொறுமையாக டைப் பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் கிடையாது. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் கொடுத்தா மட்டும்தான் யாருடைய பேரில் இருக்குது அந்த நிலம் வீடு அது வந்து யாருடைய பேரில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வியூ ஆகும். நீ நீங்கள் அதை வந்து ஒரு பிடிஎஃப்பை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். இங்கே வந்து எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே சப்மிட், இங்கே சமர்ப்பின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. சமர்ப்பி அப்படிங்கிறத சூஸ் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ யார் யாரோட நேம்லாம் இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல தெளிவாக உங்களுக்கு வியூ ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்படி தாங்க நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு லேண்ட் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் நீங்களே டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஸோ இவ்வளோதாங்க இந்த ப்ராசஸ் முடிஞ்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நிறையவே நம்ம சேனல் இருக்குது. அதெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் போய் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப நன்றி.